உசுரோட கோழி குஞ்சு மசரோட தின்ன வண்டி கொண்டடி அதே கோபால கண்ணண்டி.
ஓ அப்படியா?
அடி உசுரோட கோழி குஞ்சு, அடி உசுரோட கோழி குஞ்சு இந்த மசரோட தின்ன வண்டி கொண்டடி. வானம் வானம். ஏண்டி
ஏங்க அதெல்லாம் போட்டோம், படியலுக்கு போய் வரேன்னு சொன்னீங்களே, சீக்கிரமா போய் வாங்க, எனக்கு அரை மணி நேரம் வேலை இருக்கு.
ஏண்டி ஏண்டி உங்க ஒன்னனை பத்தி சொன்னா இவ்வளவு ரோசம் வருத?
ஆ
உங்க ஒன்னனை பத்தி பெருசா பேசுற இல்ல, பெருசா பேசுறல.
ஆ ஆமா.
ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா அந்த கடையில வெட்டி தர மாட்டாங்க. ஒரு ஐம்பது ரூபா கொண்டு போய் அந்த கடையில அந்த கோழி கொடுத்தா வெட்டி பூச்சிக்கு துண்டு துண்டா நறுக்கி தர மாட்டாங்க.
ஆ ஏன் என்னாச்சு?
உசுரோட கோழி குஞ்சு மசரோட தின்னான் உங்க ஒன்ன.
யார் எங்க அண்ணனா?
உங்க ஒன்ன எதிரி ஓக்கிதான், உங்க ஒன்ன எதிர் ஓக்கிதான்.
ஆ ஏங்க இங்க பாருங்க, எங்க அண்ணன் ஒண்ணு கோழி உசுரோட கோழி மசுரோட எல்லாம் திங்கல. எங்க அண்ணன் வாகனம் அத கருடாழ்வார் அதுதான் போய் தின்னுச்சே தவிர எங்க அண்ணன் திங்கல.
எல்லாம் ஒண்ணுதான் வாகனம்.
ஆ
அப்போ கிருடால் வாகனம் கறி சாப்பிடுது.
சரி.
அப்ப உங்க ஒன்ன கறி சாப்பிடுற வாகனத்து மேல ஏறலாமா?
ஓ அப்படியா?
ஆ
ஏங்க எங்க அண்ணனை தான் பத்தி தப்பா சொல்லிட்டீங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் சொல்லட்டுமா?
என் மேலையா?
ஆ
என் மேல கடுவளவு தப்பு கிடையாது.
அப்படியா?
உண்மைதான், கண்மாரி உண்டு என் மேல தப்பு கிடையாது.
அப்படியா?
ஆ
மன்னா சிறு தொண்டை பத்த விட்டில் பிள்ளை கறி தின்ன ஈசானே பரமேசனே. ஏமாப்பிள ஏங்க சிறுதொண்டை பத்த பிள்ளைகறி தின்ன
படியாளுக்கு போயிட்டு வர்றேன், படியாளுக்கு போயிட்டு வர்றேன். படியா என் மானம் போகுது.
மன்னா சிறு தொண்டை பத்த வீட்டில் பிள்ளைகறி தின்ன ஈசனே பரமேசனே. மன்னா சிறு தொண்டை பத்த வீட்டில், மன்னா சிறு தொண்டை பத்த வீட்டில் பிள்ளைக்கறி தின்ன ஈசனே பரமேசனே.
தேவி படியாளுக்கு போயிட்டு வர மக்கள் எல்லாம் பசியா இருப்பாங்க. சீக்கிரம்
தா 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 என்ன அப்படி அப்படி அவுத்துட்ட கண்ணுக்குட்டி ஆட்டம் அப்படி ஓடுற அப்படியே.
படியாளுக்கு போகணும்ல.
இதுக்கப்புறம் ஒரே அடி எடுத்துச்சுன்னா மணிக்கட்டி அப்படியே அப்படி வெட்டி விட திருச்சுக்கு அப்படியே. ஏங்க எங்க எருமை பீத்த கலைஞ்சா திறந்தப்பட்டா ஓட்ட கிளம்பிச்சான், அத மாதிரி உங்க பெருமையை நீங்களே பீத்திக்கிட்டா தான் சரியா?
ஆஹா
ஏங்க எங்க அண்ணன் தான் கருடாழ்வார் தின்னார், அதாவது பிள்ளை உசுரோட கோழிக்கு மசுரோட தின்னாரு. நீங்க என்ன பண்ணீங்க நான் சொல்லட்டுமா? சிறுதொண்ட பத்த விட்டு பிள்ளை கறி தின்ன ஈசனே.
ஆஹா
ஒரு பிள்ளை கறியே திங்கலாமா? அதுவும் பத்தை சிவன் பத்தன் சிவன் பத்தன் சொல்லி ஊரைய சுத்திட்டு வரான். அவ பையனோட பிள்ளை கறியே நீ திங்கறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஆஹா
நீ யாரும் நீ எல்லாம் மனுஷனா? நீ எல்லாம் ஏண்டி கையு தனியா காலு தனியா?
ஆ நாவாடு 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 ஏற மாதிரி.
அது என்னன்னா இங்க வாடி எந்திரிச்சுதான்.
ஏங்க உங்களை மட்டும் பீத்திக்கிறீங்களே, நீங்க பிள்ளைக்கறி திங்கல?
அடியே பைத்தியக்காரி, இங்க வா.
ம்.
என்ன பண்றது கண்ணே தேவி உமா பார்வதி, நான் பிள்ளைக்கறி சாப்பிடுறது நான் போகல.
ஆ சரி.
ஆனா எல்லாம் ஈசன் போய் பிள்ளைக்கறி சாப்பிட்டானா பிரம்பால் அடி வாங்கினான் தான் சொல்றாங்களே தவிர இந்த பரமேஸ்வரன் பிள்ளைக்கறி சாப்பிட போகல.
ஆ
ஏன்னு கேளு. அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன், அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் வருவோருக்கு போவோருக்கு இல்லைங்காமல் படிக்கு பொன் பொருள் வாரி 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 விளங்கினான்.
சரி. ஆ ஆ ஆ
யாரு? அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன்.
சரி.
வாரி விளங்கும் போது பொன் பொருள் தான் வாரி விளங்கினான்.
ஆ ஆ
ஆறு காலம் அன்ன பூஜனா முதலிட்டானா?
சரி.
யாருமே வீட்டுக்கு வந்தால் ஒரு பச்சை தண்ணினாலும் கொடுக்கணும், கலப்ப தீரும். ஒரு நீத்தினாலும் கொடுக்கணும், கலப்ப தீரும்.
ஆ ஆ
பொன் பொருள் பணம் காசு அள்ளி கொடுத்தா அது அவரு நம்புமா?
நம்பாத சாமி.
நம்பாது.
ஆஹா.
அப்பேற்பட்ட கண்ணு மகாராஜன் பொன் பொருள் வாரி விளங்கினான்னு வர்றவங்களுக்கு யாருக்குமே இல்லைங்காமல் படிக்க வாரி விளங்கின உடனே குருச்சத்திர பூமியிலே ஆயிரம் பானம் அவனுடைய உடலே விழுந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பானம் விழுந்த உடனே அவனுடைய உயிரே போகல. யாருடைய உயிர்? அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜனுடைய உயிர் போகல.
ஏன் எதனால?
அவன் யாருக்குமே தானம் தர்மம் பண்ணலையே, வாரி வாரி பொன் பொருள் தானே கொடுத்தான்.
ஆ சரி.
உயிர் போக முடியாதபடிக்கு கத்தி கொண்டிருந்தான் குருச்சத்திர பூமியில.
ஆ ஆ ஆ ஆ
இருந்த உடனே அந்த ஸ்ரீமந்த நாராயணன் பிராமணன் அவதாரம் எடுத்து, பிராமணனுடைய அவதாரம் எடுத்து அந்த குருச்சத்திர பூமி வந்தான்.
ஆ ஆ ஆ
குருச்சத்திர பூமி வந்த உடனே அந்த அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் கேட்டான், சுவாமி பிராமணா, இத்தனை தான தர்மம் நான் செஞ்சேன், இந்த இத்தனை தான தர்மம் எனக்கு வந்து உதவல.
ஆ ஆ சரி. ஆ
எத்தனையோ பேர் எத்தனையோ கர்மம் செய்யறாங்க, பதவி ஆயிடுறாங்க.
ஆ ஆ
நான் இத்தனை பொன் பொருள் கொடுத்த தானம் தர்மம் செஞ்சு என்னுடைய உயிர் போகலையே பிராமணா அப்படின்னு சொல்லி அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் குருச்சேத்திர பூமியிலிருந்து அழுது கண்ணி சிந்தனையோட கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கேட்ட உடனே அந்த பிராமணர் சொன்னார். அந்த பிராமணரோட வந்தவர் யாரு? ஸ்ரீமந்த நாராயணன். அந்த பிராமணர் கேட்டார். அப்ப அந்த பிராமணன் சொன்னார், ஆனா அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜா, நீ எத்தனையோ தர்மம் செஞ்சனா இல்லைன்னு சொல்லல, யாருக்காலும் நீ அன்ன பூஜனா முதலித்தியா? பணங்காட்சி தானே பொன் பொருள் தானே கொடுத்த, யாருடைய அஸ்தினாபுரத்தில் கூட பொன் பொருள் தான் நீ வாரி வழங்கின வாரி வழங்கின, நீ யாருக்காலும் அன்னதானம் அமுதளித்தியா?
ஆ ஆ இல்ல.
அதனாலதான் உன்னுடைய உயிர் போகல.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஜென்மம் போனா போகுது, அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு சிறுதண்டனாகவும் உன்னுடைய மனைவி வெங்காட்டு நங்கையாகவும் உன்னுடைய மகன் சீராளனாகவும் பிறந்து அன்னம் அன்னம் மடம் கட்டி ஆளாத்தி மணி கட்டி யாருக்குமே இல்லைங்காமல் படிக்கி நீ அன்னதான விளங்குனா உன்னுடைய பாவ மோசம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிராமணன் சொன்னான்.
சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
சொன்ன உடனே அப்ப மறு பிறப்புல இப்படி மூன்று பேரும் பிறந்து
ஆ ஆ ஆ
சிறுதொண்டனாகவும் சீராளனாகவும் வெங்காட்டு நங்கையாகவும் பிறந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னதானம் போட்ட உடனே போட்டு கொண்டு இருக்கும்போது நான் என்ன செஞ்சேன்? அந்த கர்ண மகாராஜன் என்னுடைய பக்தி உள்ளவன்.
ஆ
அப்போ இத்தனை ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்குறானே, இவனை நம்ம பரிசோதனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக யாருமே அன்னதானத்துக்கு போறதுக்கெல்லாத நான் தான் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
யாருமே போறதுக்கெல்லாத செஞ்சுட்டேன்.
ஆ ஆ
செஞ்ச உடனே ஆக்கி வச்ச சமையல் சாதம் காய்கறி அனைத்தையும் புளிச்சு போச்சு, ஈ முச்சிட்டு கிடக்குது.
ஆ ஆ ஆ
யாருமே அன்னதானத்துக்கு போகல. நான் ஒண்டி ஒருவன் மட்டும் சென்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒண்டி ஒருவன் மட்டும் சென்ற உடனே அந்த வெங்காட்டு நங்கையாகப்பட்ட வாருங்கள் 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 சுவாமி, அமருங்கள், செய்து வைத்த சோறெல்லாம் அசிங்கமாகி விட்டது, நீங்கனாலும் வந்தீர்கள், எந்த முனிவர்களும் பக்தர்களும் வரல, அமருங்கள் சொல்லி என்னை உட்காத்தி வச்சு சமையல் போட்டான்.
ஆ ஆ சரி.
அப்ப போட்ட உடனே நாட்டில் எத்தனை காய்கறி இருக்குது அத்தனை காய் வகையும் போட்டு சமைச்சு போட்டான்.
ஆ சரி.
போட்ட உடனே நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ
ஆனால் வெங்காட்டு நங்க சிறுதொண்டா, இந்த காய் வகைகள்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ ஆ ஆ
ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்கணும், அவன் அழகு வாய்ந்தவனா இருக்கணும், தாய்க்கு தலைப்பிள்ளையா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அவனை கொண்டுட்டு வந்து வெட்டி கூறு போட்டு குடல் கறி தனியா, தொடக்கறி தனியா, குண்டிக்காய் தனி தனியா, ஈரலை தனியா, தனித்தனியா தனித்தனியா வணக்கி போட்டால் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி வெங்காட்டு நங்கை இடத்துல சிறுதொண்ட இடத்துல சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சொன்ன உடனே இப்பேற்பட்ட பக்தனுக்கு இல்லாத நம்ம பையன் என்ன அப்படின்னு சொந்த பையன்னு பாராம பிடிக்கி அந்த பையனையே வெட்டி பலி கொடுத்து எனக்கு தலைவாழ இலை போட்டு வன்னைக்கு மூளை மூளையா மூளை மூளையா மூளை மூளையா அவனுடைய கறி கும் குமிச்சு போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சுவாமி சாப்பிடுங்க சுவாமி அப்படின்னு சொன்னா.
ஆ ஆ
நான் என்ன செஞ்சேன்?
என்ன செய்தீர்கள்?
சாப்பிடுங்க சார் அப்படின்னா நான் உட்கார்ந்து சம்மணமிட்டு, ஆனால் வெங்காட்டு நாங்க சிறுதொண்டா நான் சாப்பிடுவதாக இருந்தால் உங்க வீட்டுல ஒரு பிள்ளையை கூப்பிடு, அவர் கையில் ஒரு துண்டு எடுத்து கொடுத்து தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
சொன்ன உடனே இருவரும் கட்டி பிடிச்சி அழுதாலும் அழுத கண்ணீர் தரையிடமாக சிந்துகிறது.
சரி.
ஒரு பையன் தான் அவனை வெட்டி பலி கொடுத்துட்டேன், நான் பையனை கூப்பிட்டா எந்த பையனை சாமி கூப்பிட்டோம் அப்படி சொல்லி அழுதினார்கள், கத்தினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வெங்காட்டு நங்கை சிறுதொண்டா ஏதோ எடுக்க பயப்பட வேண்டாம், இதோ சரிமூல பிரகாரமாக சென்று கண்ணே சீராளா என்று சொல்லி கூப்பிடு, உன் பையன் வருவான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த புறமாக ஆத்திரத்தில் ஓடி கண்ணே சீராளான்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பையன் உசுரோடு ஓடியாந்தான். பையன் உசுரோட ஓடியாந்தான்.
உசுரோட ஓடி வந்தான். ஆ ஆ
அதனாலதான் என்னை பிள்ளைகறி தின்னான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
நான் பிள்ளைகறி சாப்பிடல, இப்பேற்பட்ட நீ சிவபக்தன், மூன்று பேரும் ஆதி அழியாம இருக்கணும்னு சொல்லி அந்த கர்ண மகாராஜ் இப்ப நமக்கு கோயில்கள்லாம் படைக்கிறோமில்ல, நல்லது கெட்டதுக்கெல்லாம் படைக்கிறோமில்ல, வாழைப்பழம், தேங்காய், பத்தி குச்சி.
ஆ ஆ ஆ என்னது? ஆ ஆ ஆமா.
வாழைப்பழம் யாரு? சிறுதொண்டன்.
சரி.
தேங்காய் யாரு?
யாரு?
வெங்காட்டு நங்கை.
ஆ ஆ ஆ
அந்த பத்தி குச்சி யாரு? சீராளன். மூன்று பேரும் என பிரியாமல் இருக்கணும்னு சொல்லி அவளுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டு வந்தேனா தவிர நான் பிள்ளைக்கறி சாப்பிடலாமா?
ஆ ஆ அப்படியா?
ஆமா
சரி மன்னா, அப்படியா இருந்தாலும் நீங்க பிள்ளைகளை திங்களைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
சரி பார்த்து பதிமா படி அளந்துருவாங்க, எனக்கு வேலை இருக்கு.
ஆ ஆகட்டு, சென்று வருகிறேன்.
அப்படியா?
ஆமா.
ஏங்க இங்க பாருங்க, போறது போறீங்க.
ஆ ஆ ஆ
இங்க பாருங்க, உலகத்துல முதல் தெய்வம் நீயும் இல்ல, அதாவது எங்க அண்ணனும் இல்ல.
ஆ சரி,
உலகத்திலேயே முதல் தெய்வம் யாருன்னு சொல்லட்டுமா?
யாரு?
இந்த உமா பார்வத சக்தி மட்டுமே. நான் தான் இந்த உலகத்திலேயே முதல் தெய்வம்.
பைத்தியக்காரி, நீ சக்தி முதல் கடவுளுங்கிற.
ஆ ஆமா,
இந்த சிவன் இல்லைன்றா சக்தி எது?
சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை.
இந்த சிவன் இல்லைன்றால் சக்தியே இல்லை.
அப்படியா?
ஆமா,
சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை.
சிவனுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய நானங்க இருக்க விருப்பம். நீ நானங்க இருக்க ரூபத்தால கட்டிய கணவனிடத்திலேயே நீ மெத்துகிறாய்.
ஆ
இது செல்லாது.
ஆ
நீ நானங்கிற கருவம், நீ காலோட சோரம் செய்யக்கூடிய ஒரு கம்மனடி பொம்பளை.
சரி,
இந்த சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
சக்தி தான் பெரியவர், சக்தி தான் பெரியவர்.
சிவதான் பெரியவன், சிவதான் பெரிது.
சத்தியம் அதாவது சிவனோ சக்திக்குள் அடக்கம். சக்தி தான் பெரியவர்.
சக்தியோ சிவனுடைய அடக்கம்.
அப்படியா?
ஆமா, சிவதான் பெரிது.
சக்தி தான் பெரியவர். மன்னா, ஆயிரம் முறை எடுத்து இருக்கிறேன். சிவ அதாவது சக்தி தான் பெரியவர், சக்தி தான் பெரியவர், சக்தி தான் பெரியவர்.
முடியாது, ஒப்புக்கொள்ள முடியாது. சிவன்தான் பெரிது, சிவன்தான் பெரிது.
அரே ஈசனே, சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை. சத்தின் படைப்பில் பிறந்தவன் நீ.
அப்படி என்றால் சொந்த கணவன் என்று பாராமல் படிக்கு அடாயிசன்னு சொல்லுகிறாயா?
ஆ
சண்டாளி படும்பாவி நைய வாஞ்சகே துரோகி. கட்டிய கணவனை அடாயிசான்னு சொன்னதுனால இனிமேல் உனக்கு இடபாகத்துல வேலை கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
இடப்பாகத்தை விட்டு ஓராண்டு காலம் சென்று ரணக்காளியாக மலையாள ஜக்கம்மால நீ ரோகம் எடுத்து ஓராண்டு காலம் நீ காலம் கழித்து பிறகுதான் வந்து இடப்பாகம் சேருவன்.
மலையாள ஜக்கமால. ஆ ஐயோ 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 மன்னா, சுவாமி மன்னா, இங்க பாருங்க, நானும் உங்களுக்கு சாபத்தை அளிக்கிறேன். எப்படி? எண்ணற்ற ஜீவராசிகள், அதாவது என்ன எண்ணற்ற தேவர்களோ முனிவர்களோ எந்த ஜீவராசிகளும் உன்னிடத்து வந்து சக்தி என்று சக்தி கொடு என்று கேட்டால், இங்க பாருங்க, எப்பொழுது நான் வந்து உங்கள் இடப்புறமாக சேருகிறேனோ அப்பொழுதே உனக்கு சக்தி, அதாவது பக்தர்கள் அளிக்கின்ற சக்திக்கு, அதாவது வர, அதாவது சக்தி இல்லாமல் போகட்டும் புடி சாபத்தை.
ஆனால் நந்திக்காவலா ஆச்சரியமாக இருக்கிறது.
சாமி
நந்தி சொன்ன போல எங்க குடும்பத்தில் பார்த்தாயா, எத்தனை சிக்கல், எத்தனை வேதனை, எத்தனை சண்டை சல்லு.
ஆ
ஒரு விளையாட்டில் விளையாடணும். ஒரு விளையாட்டிலே வெளியே வந்து விட்டது. ஒரு விளையாட்டிலே வெளியே வந்து பிரசம் கொண்டாடி இருவரும் நாங்கள் பிரிந்து இருக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. பிரிந்து ஓராண்டு காலம் நான் பிரிந்து இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
விளையாட்டிலே வெளியே வந்து விட்டது.
ஆமா.
புருஷன் பொண்டாட்டி சண்டை எப்படா?
அத்தானே அதான் அதான் அப்பயே சொன்ன வீட்டில் போனவங்களுக்கு என் பேச்ச கேட்டிங்களா?
ஒரு விளையாட்டில் அவனும் கேட்டா நானும் சொன்னேன்.
கொட்டாட்ட போய்க்கலாம்ல. இந்த பொம்பளைங்களே இப்படித்தாங்க, முன்னால் விட்டு பின்னால் பேசுவாங்க.
இருந்தாலும் இருக்கட்டும்,
விடுங்க, நம்ம பீடியா இல்லை அடிச்சு கிடக்கலாம். கஞ்சா கஞ்சா.
வருவது வந்தா படுவது பட்டாகணும்.
ஆமா.
அதனால இருக்கட்டும்.
ஆ
ஓராண்டு காலம் இடப்பாகத்தை விட்டு ஜக்கம்மாளா சென்று நீ ஜக்கம்மாளா ரோகம் எடுத்து ஓராண்டு காலம் கழிக்கணும்.
ஆ
பிறகுதான் வந்து இடப்பாகம் சேரணும் அப்படி சொல்லி சாப்பத்தை கொடுத்துட்டேன்.
ஆ என்ன?
அவன் எனக்கு என்ன செஞ்சா தெரியுமா? எப்பேற்பட்ட தேவர்களாக இருந்தாலும் சரி, முனிவராக இருந்தாலும் சரி, மானிட மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உன்னை வந்து வரம் கேட்டா நீ கொடுக்கக்கூடிய வரம் பலிக்க கூடாது.
ஆ ஆ
நான் வந்து இடப்பாகம் சேர வரைக்கும் யாருக்கு வரம் கொடுத்தாலும் பலிக்க கூடாதுன்னு சொல்லிருக்கிறான்.
ஆ
அதனால சரி, இருந்தாலும் இருக்கட்டும். இதோ வெள்ளிகிரியில் நீ சொன்ன போல இதோ நான் காலம் கழிச்சு வருகிறேன், பிறகு பேசிக்கலாம்.
ஆ ஆ.